சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூறாவை பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நீங்கள் நிய்யத் வைத்து ஆரம்பித்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு ஆரம்பித்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வந்து இந்த சூறாவை வந்து ஜும்மா நாளில் போடுறோம். ஆனால் இந்த சூறாவை நீங்கள் ஜும்மா நாளில் மட்டும்தான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு வேளை வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து தொழுகை இருக்குது, அப்போ தான் என்னால் ஆரம்பிக்க முடியும்னா சூறாவை நிய்யத் வச்சு ஓதுறதுனால நம்ம தொழுகை இருந்தால் தான் ஓத முடியும். அதனால் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இல்லாட்டினாலும் சரி, சனி ஞாயிறாகட்டும், எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, அந்த நாட்களில் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பித்து ஒரு வாரத்துக்குள்ளே நிய்யத் வச்சு முடிச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க ஜும்மா நாளில் ஆரம்பிக்கிறது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கே இந்த வீடியோ போடுறோம். இந்த சூறா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வறுமை ஏழ்மையை போக்கக்கூடிய சூறாவாக இருக்கும். இதை ஒரு வாரம் நிய்யத் வைத்து ஓதி பாருங்க. இதை ஓதுனவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொழில் வந்து அதுக்கப்புறம் செழிப்படைஞ்சிருக்குது, அவர்களுக்கு பரக்கத்து கிடைச்சிருக்கு, அவர்கள் எதிர்பார்த்த பணம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இந்த சூறாவின் மூலமாக நடக்கும். முக்கியமாக செல்வம் ரீதியான எல்லா குறைகளையும் வந்து தீர்க்கக்கூடிய சூறாவாக இருக்கும். அதனால இந்த சூறா வந்து ரொம்ப பிரத்யேகமான சூறா. அந்த சூறாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி நிய்யத் வச்சு எப்படி ஓதணும்னு சொல்கிறேன். 40 முறை அப்படிங்கிறது ஒரு நாளில் ஓதக்கூடாது, ஒரு வாரத்துக்குள்ளே ஓதுனா போதும். அதனால நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே எப்படி வேணால் நீங்கள் பிரித்து பிரித்து ஓதிக்கலாம். எத்தனை முறை இன்னைக்கு ஓத முடியுமோ அத்தனை முறை இன்னைக்கு ஓதி அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே இன்னைக்கு என்ன கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே கிழமை அடுத்த வாரத்துக்குள்ளே என்ன பண்ணுங்க, நீங்கள் 40 முறையை வந்து ஓதி முடிக்கணும். அப்போ ஒரு தடவை தான் நீங்கள் 40 முறை ஓதுறீங்க, ஒரு வாரத்துக்குள்ளே பிரித்து ஓதுறீங்க. ஏன்னா அதை பற்றி தான் வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்பாங்க கமெண்ட்ல. அதனால அதை சொல்லிடுறேன் முதல்ல. இப்போ அந்த என்ன சூறான்னு பார்க்கலாம். இந்த சூறாவை பற்றி பார்க்கும்போது மலக்குமார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் உருவாக்குறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை எழுதிவிட்டான். இந்த சூறாவை எழுதிவிட்டு ஓதும்போது அல்லாஹ்விடத்துல மலக்குமார்கள் வந்து என்ன சொன்னாங்களாமா, எந்த உம்மத்திகள் இந்த ஒரு சூறாவை ஓதுறாங்களோ அவர்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும், எந்த மனிதர்கள் இந்த சூறாவை ஓதுறதை கேட்குறாங்களோ அவர்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும், எந்த மனிதர்கள் இந்த ஒரு சூறாவை சுமக்கிறாங்களோ, சுமக்கிறதுனா என்னன்னா மனப்பாடம் பண்ணி மனதில் சுமக்கிறாங்களோ அவர்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும், இன்னும் எந்த சமுதாயத்துக்காக இந்த சூறா வந்து இறக்கப்படுதோ அந்த சமுதாயத்திற்கே சுப செய்தி உண்டாகட்டும்னு சொல்லி மலக்குமார்கள் வாழ்த்துனாங்களாமா. ஏன்னா இந்த சூறா அவ்வளோ சிறப்பானதாமா. அப்ப அதை தான் வந்து அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு நம்ம சமுதாயத்திற்கு அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். அந்த சூறா தான் சூரா யாசின். யாசின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனுடைய இருதயம்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து இந்த சூறாவை தான் வந்து மலக்குமார்கள்லாம் என்ன சொன்னாங்க, எந்த சமுதாயம் இதை கேட்குதோ, பார்க்குறாங்களோ, ஓதுறாங்களோ, சுமக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சுப செய்தி உண்டாகட்டும். சுப செய்தினா என்னது, நல்லது உண்டாகட்டும், நற்செய்திகள் கிடைக்கட்டும், அவங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கட்டும்னு அர்த்தம். அப்படி நம்ம வந்து கேட்கறது அனைத்தையுமே தரக்கூடிய சூறாவாக இது இருக்கு. இதனுடைய பல வாஜிஃபாக்கள் சொல்லப்படுது. அதுல ஒரு வாஜிஃபாக்கள் தான் நம்ம ஒரு வாரம் நிய்யத் வைத்து 40 முறை என்ன பண்ணுனா பிரித்து பிரித்து எப்போ முடியுதோ அப்போ ஓதிக்கணும். உங்களுக்கு ஒழு இருக்கிறப்ப, தொழுகை இருக்கிறப்பயே நீங்கள் இதை ஆரம்பிச்சுக்கோங்க.
அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒரு வாரத்துக்குள்ளே முடிக்க முடியும். உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த வாரத்தில் வந்து ஆரம்பித்தா நம்ம முடிக்க முடியும்னு தெரிஞ்சால் மட்டும் ஆரம்பிங்க. இல்லை இந்த வாரத்தில் என்னால் முடிக்க முடியாது, தொழுகை இல்லாமல் ஆயிடுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த வாரங்களில் கூட ஆரம்பிச்சுக்கலாம். துல்ஹஜ் மாதம் வந்து இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. அதில் முதல் 10 வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். அதனால நம்ம இப்போவே வந்து ஆரம்பிக்க சொல்கிறோம். தொழுகை இல்லாதவங்க விட்டுட்டு அடுத்த வாரம் கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. எப்படி ஆரம்பிக்கணும்னா நம்ம முதல்ல நிய்யத் வச்சுக்கணும். நம்மளுடைய வறுமையெல்லாம் நீங்கி செல்வம் பெருகணும்னு சொல்லிட்டு நிய்யத் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் 40 முறை வந்து ஓத ஆரம்பிக்கணும். இதற்கு பலனாக ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் காலையில் ஓதுனா மாலைக்குள்ளே உங்களுடைய தேவைகள் நிறைவேறும், மாலையில் ஓதுனா காலைக்குள்ளே உங்களுடைய தேவைகள் நிறைவேறும்னு சொல்லப்படுது. அப்போ இந்த சூறாவை ஓதுறதுனால வெறும் செல்வம் மட்டும் கிடையாது, உங்கள் தேவைகளும் நிறைவேறும். அதனால நீங்கள் இந்த சூறாவை ஓதும் போதெல்லாம் உங்களுடைய தேவைகளையும் நீங்கள் துவா செய்து கொள்ளலாம். முக்கியமாக அந்தந்த நாளுடைய சின்ன சின்ன தேவைகள் இருக்கும், அவசர தேவைகள் இருக்கும். அதையெல்லாம் என்ன பண்ணுங்க, இப்போ நீங்கள் காலையில் ஓதுனா துவா செஞ்சுட்டு சாயங்காலத்துக்குள்ளே என்னுடைய தேவைகள் நிறைவேறணும்னு துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆலிம்கள் சொல்கிறாங்க, காலையில் ஓதுனா சாயங்காலமும், சாயங்காலம் ஓதுனா காலையிலுக்குள்ளேயும் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சூறாவாக இந்த சூறா இருக்கும். அதே மாதிரி இந்த சூறா குர்ஆனை வந்து 10 முறை ஓதிய நன்மையை கொடுக்குமாமா. ஒரு தடவை யாசின் சூறா ஓதுனா 10 தடவை வந்து குர்ஆன் ஓதிய நன்மைனா, அப்போ நம்ம 40 முறை வந்து யாசின் சூறா ஓதுறோம்னா கிட்டத்தட்ட 400 முறை குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அதுவும் துல்ஹஜ் மாசத்துல நமக்கு அல்லாஹ் வந்து நல்லமல்களை அதிகமாக விரும்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய இந்த முதல் 10 நாட்கள் அப்படி ஓதுறோம்னா நம்ம அதிக குர்ஆன் ஓதிய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நீங்களே சொல்லுங்க, ரமலான்லையாவது நம்ம என்ன பண்றோம், நிறைய குர்ஆன் ஓதி முடிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு மாசம் இருக்கு ரமலான்ல. ஆனால் துல்ஹஜ்ல பார்த்தீங்கன்னா முதல் 10 தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அப்போ முதல் 10 நாட்களுக்குள்ள நம்ம எத்தனை குர்ஆன் ஓதி முடிக்க முடியும்? அதிகமாக முடியாது. அதனால குர்ஆன் ஓதுங்க. அது போக இந்த சூறாவை ஓதுனாவே அதிக குர்ஆன் ஓதிய நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். அது 40 தடவைக்கு 400 குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைச்சிக்கும். இதை ஓதுறதுனால அதிக குர்ஆன் ஓதிய நன்மையும் இந்த மாசத்துல நமக்கு கிடைக்குது. அதே போல இதை ஓதுவதனால நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதே போல சைத்தானும் நம்மளுடைய பக்கத்தால வரமாட்டான். இந்த நாட்களில் நமக்கு பெரும் பிரச்சனையே இந்த சைத்தான் தான். சைத்தான் தான் பார்த்தீங்கன்னா நல்ல அமல்களை செய்ய விடாமல் நம்மளை தடுத்துட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் இதை நிய்யத் வைத்து ஒரு வாரம் ஓதுறீங்கன்னா, நீங்கள் வந்து செல்வத்துக்காக ஓதுனாலும் சரி, இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட ஷைத்தான் வரமாட்டான். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் வராது, நப்சுடைய தீங்குகள் இருக்காது. நம்மளுடைய நப்சே என்ன பண்ணுது, நம்மளை வழி கெடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்மளால அமல்கள் செய்ய முடியாமல் இருக்கு. ஆனால் நீங்கள் இதை நிய்யத் வச்சு 40 தடவை ஓதும் போது சைத்தானிய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. அதோடு சேர்ந்து நீங்கள் வந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க, வீட்டில் பர்க்கத்து இல்லை அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வாட்டர் கேனில் தண்ணி எடுத்து வச்சுட்டு இதை ஓதி ஊதி ஊதி வச்சுக்கோங்க அதில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒட்டுமொத்தமாக முடிச்சதுக்கு பிறகு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல வீடுகள்லாம் வந்து என்ன பண்ணுங்க, செவத்துல தொளிங்க, உங்களுக்கு பரக்கத்துண்டாகும். அது இல்லாமல் யாருக்காவது உடம்பு சரியாமல் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இதை ஓதி கொடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஓதுவீங்கல்ல, அப்போவே என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வாட்டர் can தண்ணி வச்சு அதில் ஊதிட்டு அந்த தண்ணி கூட குடிச்சிக்கலாம். குடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை வந்து தொழிலில் பரக்கத்துண்டாகிறதுக்காக, வீடுகளில் பரக்கத்துண்டாகிறதுக்காக தெளிக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே தடவையில் 40 தடவை ஓதி முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் தெளிச்சுக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் திருமணமாகாதவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்க்குறவங்க, இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும் பாருங்க, அவங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் இதை ஓதும் போதே அந்த தேவைகளையும் நியத் வைத்துக் கொள்ளுங்க. இதை நம்ம வந்து எத்தனை நியத் வேணால் வைத்து ஓதலாம். செல்வம் மட்டும் கிடையாது, பரக்கத்தை அதிகரிக்கும், தேவைகளை நிறைவேற்றும், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், முஷீபத்தையும் சைத்தானையும் அண்ட விடாமல் வச்சுருக்கோம். அதனால ஒரு தடவை ஓதும் போதே எல்லா பலனையுமே பெற்றுக்கொள்கிற மாதிரி ஓதுங்க. அதுவும் துல்ஹஜ் நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ஓடிரும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் அப்படிங்கிறது திடீர்னு ஒரே ஒரு வாரம் தான். இன்றைக்கி நம்ம வந்து ஜும்மா நாளில் இருக்கோம்னா அடுத்த ஜும்மா நாள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த 10 நாளுமே ஓடிரும். அப்படி நமக்கு வீணாக போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி அமல்களை எடுத்து வச்சு அதை நியத்து வச்சு செய்யும் போது தான் இந்த மாதிரியான நாட்கள்லாம் என்ன ஆகாது, வேகமாக போகாமல் நம்மளுடைய அமல்களோடு சேர்ந்து கடந்து போகும். அப்போ அல்லாஹ்விடத்துல அதிக நன்மை பெற்றவர்களாக நம்ம இருப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய கமெண்ட்லாம் நம்ம படித்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் தருவானாக. அதுவும் இந்த துல்ஹஜ் மாசத்துல நீங்கள் கேட்பதை கேட்பதை விட சிறந்ததாக தரட்டும். நான் உங்களுக்காக துவா செய்திருக்கிறேன், நீங்களும் எங்களுக்காக துவா செய்து கொள்ளுங்க. இந்த ஜும்மாவுடைய நாளில் நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படணும். நமக்கு இந்த தடவை பார்த்தீங்கன்னா 2 ஜும்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா துல்ஹஜுடைய முதல் 10க்குள்ளேயே கிடைச்சிருக்குது. ஜும்மா நாட்களை நீங்கள் வீண் செய்யாமல் அமல் செய்து கொள்ளுங்க.
இந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக துல்ஹஜில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம வீடியோக்களாக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தினமுமே பார்த்து இபாதத் செய்துவாங்க. அதுக்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.